இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நகை இவ்வளோ விலை விற்கிது ஐம்பதாயிரம் ரூபாய், எப்படி நகை வாங்கி போட்டுக்கிறது?
பட் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குது டே பை டே.
இருக்கிற இன்ஃப்ளேஷன் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி gold கூட தான் செய்யும்.
தங்கம் விலை வரலாறு காணாத அளவு உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் முதல் முறையாக இன்று ஒரு சவரன் தங்கம் ஐம்பதாயிரம் ரூபாயை தொட்டது. இனி எப்படி தங்கம் வாங்குறது என பெண்கள் கவலையுடன் கேட்டனர்.
நகை இவ்வளோ விலை விற்கிது ஐம்பதாயிரம் ரூபாய், எப்படி நகை வாங்கி போட்டுக்கிறது? எங்களை மாரி ஜனங்கள்லாம் எப்படி நகை வாங்க முடியும்? வாங்க மு அன்றைக்கி அன்னாடம் சம்பாதிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் சரியாக இருக்குது. ஒரு பொருள் ஒரு மூ ஏதோ ஒரு நகை ஒரு மூக்குத்தியோ ஒரு கம்பலோ ஆசைப்பட்டால் கூட வாங்க முடியாது இப்போ விற்கிற விலைவாசிக்கு. ஒரு ரெண்டு பொண்ணு இருக்கிற வீட்டில் இப்போ பத்து சவரன் யார் போட்டு கல்யாணம் பண்ணுறாங்க? இருபது சவரன் முப்பது சவரன் கொடுன்னு கேட்குறாங்க. பத்து சவரத்தில் யாருப்பா கல்யாணம் பண்ணி போகிறாங்க? பத்து சவரம்லாம் போட்டால் பண்ணிக்கிறது இல்லை இப்போல்லாம். மாப்பிள்ளைக்கு தான் பத்து சவரன் கேட்குறாங்க. இந்த மாதிரி விலை விற்றா எப்படி போட முடியும்? பொண்ணுக்கே போட முடியாது, மாப்பிள்ளைக்கு எப்படி போட முடியும்? மாப்பிள்ளைக்கு பத்து சவரன் கேட்குறாங்க, பொண்ணுக்கு முப்பது சவரன் கேட்குறாங்க. எங்கேருந்து போட முடியும்? எங்களை மாதிரி ஏழை எங்கேருந்து போட முடியும்? போட முடியாது இல்லையா? அதை அரசாங்கம் தான் பார்த்து விலை குறைக்கணும்.
அதிகமாயிட்டே இருக்குது டே பை டே. பட் ஒரு விதத்தில் பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியும் இருக்குது. பட் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குது டே பை டே. ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். கொஞ்சம் சிரமம் தான், கொஞ்சம் சிரமம் தான்.
ஆனால் கண்டிப்பாக gold விலை கண்டிப்பாக கூடணும். ஏன்னா விலைவாசி எல்லாமே கூடுது. மக்களுக்கு வந்து அவசர தேவைக்கு கையிருப்பு வந்து gold தான். நம்ம வந்து அந்த கோல்டை வச்சு தான் நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்டை இதை வந்து நம்ம மேனேஜ் பண்ண முடியும். அப்போ வந்து கோல்டும் எல்லா வேல்யூவும் கூடும்போது கோல்டோட வேல்யூ கண்டிப்பாக கூடணும். கூடினா தான் நம்ம வந்து நம்ம சாதாரண மக்கள் நம்ம நம்ம அத்தியாவசிய தேவைகளை வந்து அவசரத்துக்கு நம்ம கோல்டை வந்து சேல் பண்ணியோ அல்லது பிளட்ஜு பண்ணியோ அல்லது ஏதோ ஒரு வகையில் வந்து நம்மகிட்ட கையிருப்பு gold இருந்தாலும் அதோட வேல்யூவும் கூட போகும். நம்ம ஃப்யூச்சர் பிளானுக்கு gold வந்து கண்டிப்பாக கூடணும். இப்போ இருக்க விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி கோல்டோட வேல்யூ கூடணும். என்னுடைய ஒப்பீனியன் இதுதான். இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட், இது வந்து நம்ம லோக்கல் மார்க்கெட் கிடையாது. gold வந்து நம்ம வந்து நம்ம விலை வந்து நிர்ணயிக்கிறது கிடையாது. இன்டர்நேஷ்னல் வந்து gold, அதாவது பண வீக்கம் உங்களுக்கு தெரியும், இன்ஃப்ளேஷன் ரேட்னா தெரியும். பண வீக்கம் வந்து கூட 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 வந்து நமக்கு நோட்டோட வேல்யூ வந்து ரொம்ப வீக் ஆகிட்டே இருக்குது. அப்போ எல்லா பொருளுமே விலைவாசி கூடுது, அதுக்கேற்ற மாதிரி கோல்டும் கூட தான் செய்யும். நம்ம நாட்டில் வந்து நம்ம நாட்டில் முக்கியமாக நம்ம சவுத்து தமிழ்நாடு, நம்ம சவுத்து ஸ்டேட்டில் வந்து உங்களுக்கு விசேஷ காலங்களில் தான் gold பண்ணுறாங்க. மற்ற ஃபாரினில் போகாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு தான் gold வாங்குறாங்க.
ஸோ வந்து gold வேல்யூ வந்து அவங்க கூடணும் தான் எதிர்பார்ப்பாங்க. இருக்கிற இன்ஃப்ளேஷன் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி gold கூட தான் செய்யும். ஒவ்வொரு ஒருத்தரோட சராசரி பாதிப்பு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது.
சார், நான் சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவரு. அன்னன்னைக்கு வண்டி ஓட்டினா தான் எங்கள் குடும்பம் ஓடும். வீட்டு வாடகை கொடுத்துட்டு பசங்களை படிக்க வைக்கணும். நகை விலை பாட்டுன்னு ஏறிக்கினே போயின்னு இருக்குது. ஐம்பத்தோரு ரூபா ஐம்பது ரூபா அப்படி போயிட்டுருக்கு. நாங்கள் அன்னன்னைக்கு பொழப்பு ஓட்டணும். ஒரு சாதாரண ஒரு படிப்பு இல்லாதவங்க கூட வந்து பதினஞ்சாயிரம் போடு, பத்தாயிரம் போடு, பைக் எடுத்து கொடு அப்படின்னு நகை சாமான் செட்டுலாம் கேட்குறான். அப்படி இருக்க சூழ்நிலையில் நாங்கள் வந்து ஆட்டோ ஓட்டி அதெல்லாம் பண்ண முடியாது. எங்களோட கண்டிஷன் அன்னன்னைக்கு வண்டி ஓட்டினா தான் எங்களுக்கு பொழப்பு. இதுதான். வீட்டு வாடகை கொடுத்து நாங்கள் எல்லாத்தையும் பண்ணணும். நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாமல் சூழ்நிலை இருக்குது. வேறு நகை விலை ஏறிட்டு போயிட்டே இருக்குது. வெள்ளி விலையும் அதிகமாக பட்சம் ஏறி போயிட்டுருக்கு. இருக்கிறவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லாதப்பட்டவங்க தர மட்டத்தில் அப்படி தான் இருக்காங்க. வீடு வாசல் இல்லாமல் ரோட்டு மேலே படுத்துன்னு அப்படி தான் இருக்கும்.
இப்போ விற்கிற விலைவாசிக்கெல்லாம் நகைங்கள்லாம் வாங்குற மாதிரி இல்லை. இருக்கப்பட்டவங்க வாங்குவாங்க, இல்லாதப்பட்டவங்க எப்படி வாங்குவாங்க? அவங்க வர வருமானமே பத்த மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது எப்படி வாங்குவாங்க? அவங்களுக்கு கஷ்டத்து இன்னும் கஷ்டம் மேலே கஷ்டம் தான் வரும். இப்போ அவங்க பொ பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னா இப்போதைக்கு வர வருமானத்தில் அந்த நகையை வாங்க முடியாது. வாங்குறதுக்கு சான்ஸும் கிடையாது சொல்லும் போல். அதேமாரி இருக்கும்போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
இன்வெஸ்ட்மெண்ட்டே நினச்சிட்டு இருந்து எல்லோரும் பண்ணிகிட்டு இருந்தோம் முன்ன. ஆனால் முன்னெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும், பணம் வாங்க முடியும். இப்போ அது அப்படியே பண்ணுறதுக்குன்னு ஒரு சில கம்பெனிகள்லாம் இருக்குது. அவன் அதில் பாதிக்கு விலையை கொடுத்துட்ற. இப்போ நாற்பதாயிரம்னா இருபதாயிரம் தந்து பணம் கொடுக்குறேங்கிறேன். அப்போ வாங்குறச்சி சேதாரம் கூலி கொடுக்கணும், போகிறச்சி சேதாரம் எல்லாம் போயிடுறது. வாங்க புதுசாக வாங்குறதுக்கும் சேதாரம் கொடுக்கணும். ஸோ நெட் ரிசல்ட்டு பார்த்தா அது இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை. பெட்டர் இன்வெஸ்ட் இன் பேங்க்கு ஆர் ஏதாவது கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. இல்லை இந்த மாதிரி முன்ன மாதிரி லேண்டு இல்லை வீடெல்லாம் போயிட்டு இருந்தேன், அது கூட இப்போ பீக்கில் ச சேச்சுரேஷன் பாயிண்ட் ரீச் ஆகிடுது. மிடில் கிளாஸால் அது முடியாதுன்னு நினைக்கிறேன். இல்லை gold வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை, அழகுக்காக போடலாம். அது not for middle class. Upper class வந்து எப்படி பணத்தை ஸ்பெண்ட் பண்ணோன்னு நினச்சிட்டு இருக்காங்க, அந்த பணத்தை வந்து நகைக்கு போடலாம். மிடில் கிளாஸ் எல்லாம் வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குது இப்போது. அதனால் அதுக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.